ஸ்ரீ குருப்யோ நமஹா. நாளை தினம் மிதுன ராசி நேயர்களுக்கு அற்புதமான யோகமான நாள், சிறந்த நாள். என்ன காரணம் பாருங்கள், தனாதிபதி லாபஸ்தானத்துக்கு வரான். அது மட்டும் இல்லாமல் லாபாதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சி. பொதுவாகவே மகாதன யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகாதன யோகம் எப்போ கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்து அதிபதியினோடையும் 11ஆம் இடத்து அதிபதியோடு சம்பந்தப்படும் போது தான் மகாதன யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ பெரும் செல்வம் கிடைக்கக்கூடிய யோக பிராப்தம் உண்டு. இப்போ நமக்கு பூர்வீக சொத்துக்கள் இருக்குது. அப்போ நம்ம வந்து இதனால் வரைக்கும் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்திருந்தால் கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போது நீங்கள் எதிர்பார்க்காத காரியம் ஒரு நல்ல பெருந்தகையில் வீடு விற்பனை ஆகக்கூடிய யோக அமைப்புகள் உண்டு. அப்போ அது மூலமாக நல்ல அமௌண்ட்டு கிடைக்கக்கூடிய யோக பிராப்தம் உண்டு. ஆக உங்களுடைய பொருளாதார நிலை செல்வனை உயர நல்ல நாள். நாளைக்கு வாஸ்து நாளாக வாஸ்து பூஜை பண்ணிக்கலாம். மொத்தத்தில்.